கோட்டாபய ராஜபக்ச என்ற ஒரு கொடுங்கோலனிடத்திலே இந்த நாட்டை இந்த நாட்டு மக்கள் ஒப்படைத்தார்கள். அவருடைய அந்த காலம் என்பது எல்லோருக்கும் ஒரு ஆபத்தான காலமாக மாறியது. கடைசி காலத்திலே மக்களை எல்லாம் கையேந்துகின்ற மக்களாக, சின்ன சின்ன தேவைகளுக்காக ரோட்டிலே போய் இந்த நாட்டிலே ஒரு இருண்ட யுகத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். கோட்டாபய ராஜபக்ச என்ற ஒரு கொடுங்கோலனிடத்திலே இந்த நாட்டை இந்த நாட்டு மக்கள் ஒப்படைத்தார்கள். அவருடைய அந்த காலம் என்பது எல்லோருக்கும் ஒரு ஆபத்தான காலமாக மாறியது. ஆரம்பத்திலே சிறுபான்மை சமூகத்துக்குத்தான் ஒரு ஆபத்தானவராக இருந்தார். கடைசி காலத்திலே மக்களை எல்லாம் கையேந்துகின்ற மக்களாக, சின்ன சின்ன தேவைகளுக்காக ரோட்டிலே போய் போலிங்கில் நிற்கின்ற ஒரு யுகத்தை கொண்டு வந்தார். அதே போல இன்னும் பஞ்சம், மக்களால் சாப்பிட முடியாத பல கஷ்டங்களுக்கு முகம் கொடுக்கின்ற ஒரு கொடூரமான ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தார். யார் அவரை வெற்றி பெற செய்தார்களோ, யார் அவருக்காக உழைத்தார்களோ, யார் அவருக்காக அலைந்து திரிந்தார்களோ, அதே ஆட்களில் அதிகமானோர் ஒன்று சேர்ந்து அவரை அந்த கதிரையில் இருந்து மிரட்டிய வரலாறை நாங்கள் கண்டிருக்கிறோம். அதன் பிறகு வந்தவர் எல்லா மாற்றங்களையும் செய்தோம், செய்தார் என்று பேசுகிறார்கள். அன்பு சகோதரர்களே, அன்று மின்சார கட்டணம் 500 ரூபாயாக இருந்தது 2 வருடங்களுக்கு முன்னால், 3 வருடங்களுக்கு முன்னால். இன்று 4000 ரூபாய் கட்ட வேண்டிய நிலை. அன்று 150 ரூபாயாக இருந்த பெட்ரோல் டீசல் இன்று 400 ரூபாய்க்கு வந்திருக்கிறார். அன்று சின்ன சின்ன விலையில் இருந்த சில பல விஷயங்கள் இன்று ஒரு சாதாரண கூலி தொழிலாளியால் கூட குடும்பம் நடத்த முடியாமல், வாழ முடியாமல், சாப்பிட முடியாமல், மூன்று நேரம் சாப்பிட முடியாமல் வாழுகின்ற ஒரு துப்பாக்கி நிலை வந்திருக்கிறார். அவரது தந்தை ரணசிங்க பிரேமதாசா எவ்வாறான பல திட்டங்களை கொண்டு வந்தாரோ அதே போல பல திட்டங்களை இன்று டாக்டர் ஹர்ஷ, அதே போல எரான் விக்ரமரட்ன, கபீர் ஹசீம் போன்ற பொருளாதார நிபுணர்களை ஒன்று சேர்த்து, அவர்களோடு சேர்த்து இந்த நாட்டில் இருக்கின்ற பொருளாதார நிபுணர்களுடைய ஆலோசனைகளை பெற்று இந்த நாட்டிலே நல்லதொரு பொருளாதார எழுச்சியை ஏற்படுத்துவதற்காக, ஏழைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றத்தை காண்பதற்கான, விவசாயிகளுடைய வாழ்க்கையிலே நவீன யுகத்தை ஏற்படுத்துவதற்காக, மீனவ சமூகத்துடைய வருமானத்தை மேம்படுத்துவதற்காக பல திட்டங்களை வகுத்திருக்கிறார்.
கடந்த காலத்திலே கோட்டாபய போன்ற ஒரு மோசமான ஆட்சியாளனை கொண்டு வந்ததைப் போல மீண்டும் ஒரு நிலையை கொண்டு வந்து விடாமல், மீண்டும் ஒரு போலி முறையை கொண்டு வந்து விடாமல், மீண்டும் இந்த நாட்டை அதல பாதாளத்துக்கு கொண்டு போய் விடாமல் சஜித் பிரேமதாசாவை வெல்லச் செய்வதன் ஊடாக இந்த நாட்டிலே ஒரு மறுமலர்ச்சியை, ஒரு புத்துணர்ச்சியை ஏனைய நாடுகளோடு ஒப்பீட்டு ரீதியிலே எமது வருமானத்தை, எமது பொருளாதாரத்தை, நாட்டுடைய முன்னேற்றத்தை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்பதை அதே போலதான் இந்த நாட்டுடைய செழிப்புக்கான ஒரு அத்திவாரமாக அவருடைய வெற்றி இன்ஷா அல்லாஹ் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.